Welcome to Moondram Pirai channel. வாங்க உறவுகளே பேசலாம். எல்லாரும் என்ன பண்ணுறீங்க? டீ குடிச்சாச்சா? யார் அது லைக் போட்டது? என் தம்பி தானே. ஹலோ, யாராவது இருக்கீங்களா? என்ன யாரையுமே காணோம். சைலண்ட் வாட்சா? செல்லத்துரை வாங்க வாங்க. நாங்கள் டீ குடிக்கல, நீங்கள் டீ தரீங்களா? வாங்க வாங்க தம்பி, எந்த ஊர்லேருந்து பேசுகிறீங்க? Dineshkumar hello hello, hi sis, நான் இருக்கேன். மாரியப்பன் பிரதர் வாங்க, எப்படி இருக்கீங்க? மாலை வணக்கம். தினேஷ்குமார் என்ன சொல்கிறீங்க? சீஹோ ஆப்பா? Coffee super, thank you. Prashanth தம்பி எந்த ஊர்லேருந்து பேசுகிறீங்க? நல்லா இருக்கீங்களா? வீட்டில் எல்லோரும் எப்படி இருக்காங்க?
கார் திவ்யாஜி. திவ்யாஜியா? புரியலையே. ஜிபி எங்கேருந்து பேசுகிறீங்க? எந்த ஊர்லேருந்து? உங்கள் பேர் என்ன? என்ன காப்பி கப்பு பேசுது? காப்பி கப்பு எங்கே தம்பி பேசும்? நான் தான்ப்பா பேசுகிறேன். உடம்புக்கு முடியலப்பா, ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்தேன். நீங்கள் எந்த ஊர்? எனக்கு தூத்துக்குடி. உங்களுக்கு எந்த ஊர்? மாரியப்பன் பிரதர், உங்களுக்கு எந்த ஊர்? காப்பி தரலை, வாங்க அண்ணா காஃபி சாப்பிட்லாம். கோவில்பட்டியிலிருந்து ஜிஜி மோகன் அண்ணா. டீ குடிக்கலையா இன்னும்? என்ன பண்ணுறீங்க? லைக் பண்ணுங்கள் சொந்தங்களே. லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆஹா, வீடியோ பார்ப்போம், லைக் போட மாட்டோம். சங்கத்தலைவர் சூப்பர். எந்த ஊர்லேருந்து பேசுகிறீங்க சங்கத்தலைவர் அவர்களே? நல்லா இருக்கீங்களா? உங்கள் சங்கம் நல்லா இருக்குதா? பாலமுருகன் வணக்கம். வணக்கம் தம்பி, வாங்க. என் live ஓடுது அப்படிங்களாண்ணே? சரி சரிண்ணே சரிண்ணே. நானும் ரோஸ்புரம் தான். ரோஸ்புரமா திரேஸ்புரமா? பாலமுருகன் அப்படிங்கிறாங்க. தூத்துக்குடியா? தூத்துக்குடியில் இருக்குதா நம்ம சங்கம்? தூத்துக்குடியில் எங்கே இருக்குது? ரோஸ், ஹாய் ரோஸ், வாங்க வாங்க. நான் பாளையங்கோட்டை. திருநெல்வேலியா? Super super. Thirespuram super தம்பி. என்ன பண்ணுறீங்க? உங்கள் பேர் என்ன? காப்பி கப்பு பேசும்போது அண்ணா. லைக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க சொந்தங்களே. எல்லாரும் டீ குடிச்சிட்டிங்களா? காப்பி ஆறி போயிடுச்சா? ஓகே, நீங்கள் சூடாக போட்டு குடிங்கப்பா, சூடு பண்ணிக்கோங்க. அண்ணாமலை, டீ சாப்பிட்டாச்சா? நான் டீ சாப்பிட்டேன், நீங்கள் சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா? மாலை வணக்கம். தூத்துக்குடி மாவட்டம். எங்கள் ஊர்? எங்கள் ஊர்? எங்கள் ஊர்? ரோஸ் சிரிக்கிறீங்களா? சிரிங்க சிரிங்க. காசா பணமா சிரிப்பு ஒன்று தான் நமக்கு இருக்குது. இல்லைக்கா, இன்னும் சாப்பிடலையா? ஓகே, டீ சாப்பிடுங்க.
லைக் விழுந்திருக்கா விழலையா? எனக்கு தான் காட்ட மாட்டேங்குதா? ரெண்டு லைக்கு தான்ப்பா காட்டுது. ரோஸ்னா ரோசன்னா அப்படிங்கிறாங்க அண்ணாமலை. மழை வர்ற மாதிரியே இருக்குது. நீங்கள் எந்த ஊர்? தூத்துக்குடியில். எனக்கு மட்டக்கடை. மாரியப்பன் பிரதர், நீங்கள் எந்த ஊர்? ரோஸ் என்ன பண்ணுற அப்படின்னு கேட்குறாங்க Annamalai. Super, thank you thank you. உங்களுக்கு எந்த ஊர்? தூத்துக்குடியா உங்களுக்கு? பாளையங்கோட்டை சொன்னோம்ல. ஐயோ மறந்துட்டேன் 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 பாளையங்கோட்டை. வேறு யாருமே இல்லையா? என்னப்பா இது, எல்லாரும் பிஸியாக இருக்காங்க போலயே.
இதுவா? அஞ்சு அதான் செஞ்சிருக்கீங்க. கேம் விளையாட.
பரவாயில்ல, நன்றி நன்றி.
பிஸ்கட் எங்க?
எங்கள் நாத்தனார் வீடு திருநெல்வேலியில் தான் இருக்குது, சமாதானபுரத்தில். ஹாய் சகோதரி, எப்படி இருக்கீங்க? மாலை வணக்கம். நான் லைக் போட்டுட்டேன். Thank you thank you. Haasan எப்படி இருக்கீங்க? டீ குடிச்சாச்சா? மாலை வணக்கம்.
காலையில் இப்படி தான் சொல்லிக்கிட்டு.
காப்பி குடித்து விட்டு வர்றேன். ஓகே ஓகே, காஃபி குடிச்சிட்டு வாங்க. மூணாவது லைக்கு போட்டாச்சு. Thank you மணி தம்பி. எப்படி இருக்கீங்க? மாலை வணக்கம் தம்பி. டீ குடிச்சாச்சா? சமாதானபுரம். நான் அக்கா தான். சமாதானபுரத்தில் தான் இருக்கீங்களா? இந்த காப்பி யாருக்காக? உங்களுக்காக தான். எல்லாருக்கும் இதை பார்த்த உடனே காஃபி குடிக்கணும்னு தோணும்ல, அதனால தான் தம்பி காஃபி.
சாப்பிட்டீங்களா?
ஏமாத்தாதீங்க, நாங்கள் எப்படி குடிக்கிறது?
இப்போ சின்ன அழிச்சிங்களா?
தூத்துக்குடி வாங்க, காஃபி சாப்பிட்லாம். நான் ஏமாத்துறேனா? என்ன தம்பி இப்படி சொல்லிட்டீங்க? ச்சே, ரொம்ப கஷ்டமாக இருக்குப்பா.
அப்படியா வேலை செஞ்சுட்டு இருந்தா?
அம்மா, உங்கள் குழந்தைகள்? எனக்கு மூணு பசங்க இருக்காங்க.
ஹலோ.
ரெண்டு பையன், ஒரு பாப்பா.
ஆ. ஆ.
ஓகேம்மா அப்படிங்கிறாங்க மாரியப்பன் பிரதர். Thank you. உங்களுக்கு எத்தனை பசங்க இருக்காங்கண்ணா?
வேலை இல்லையா?
இப்போதான் டீ சாப்பிட்டேன். ஓகே, சாப்பிட்டீங்களா? உங்களுக்கு ரெண்டு பொண்ணா? என்ன பண்ணுறாங்க? என்ன படிக்கிறாங்க? வேறு யாரெல்லாம் இருக்கீங்க? வாங்க.
நாலு பேர் இருக்கீங்க. Silent watch. Okay okay. ஹார்ட்டாக அமுக்கி விடுறது யாரு? மைனி, திவ்யா, தம்பி, ஏழுமலை பிரதர் வணக்கம். மாலை வணக்கம். டீ சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க? ஏன் மெசேஜ் டிலீட் பண்ணிட்டீங்க? படிக்கிறதுக்குள்ளே டமால்னு டிலீட் பண்ணிட்டீங்களேப்பா. என்ன கொடுமை சரவணா, ஏன் இப்படி பண்ணீங்க? யாருமே இல்லையா? சரி ஓகே, live முடிச்சுக்கலாமா?
Okay bye. அடுத்த live ல பார்க்கலாம். Ezhumalai brother bye. Mariappan brother bye. Hasan brother bye. Mani bye. சகோதரி நான் சேலம் ஏழுமலை. அது என்ன தெரியாமல் கைப்பட்டு விட்டது, சாரி. நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? நீங்கள் எந்த ஊர்? எனக்கு தூத்துக்குடி அண்ணா. உங்களுக்கு எந்த ஊர்? தமிழ் பாரதி. வணக்கம் சகோதரி. வணக்கம் வணக்கம் பாரதி. எங்கிருந்து பேசுகிறீங்க? நல்லா இருக்கீங்களா? வீட்டில் எல்லாரும் எப்படி இருக்காங்க? பாரதி உங்களுக்கு எந்த ஊர்? திருப்பூரா? திருப்பூரில் எங்கே இருக்கீங்க? உங்கள் வீட்டில் அனைவரும் சகு நலமா? நல்லா இருக்காங்க, நல்லா இருக்காங்க. திருப்பூரா சொல்கிறீங்க? இல்லை நம்ம பாரதியா? என்ன பண்ணுறீங்க பாரதி சிஸ்டர்? ஒர்க் பண்ணுறீங்களா? என்ன பண்ணுறீங்க திருப்பூரில்? சகோதரரா? அப்படியா? ஓகே. எனக்கு ஒரு பெஸ்ட்டு ஃப்ரெண்டு இருக்காங்க பாரதின்னு சொல்லி. அவங்க தானோன்னு நினச்சேன் நண்பா. நல்லா இருக்கீங்களா? திருப்பூரில் எந்த ஏரியா? நானும் ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி இங்கே இருந்தேன் திருப்பூரில். என்ன ஒர்க் பண்ணுறீங்க? உங்கள் பேர் என்ன சொல்லுங்கள்.
கட்டிட பொறியாளரா? Super super. இரண்டாவது ரயில்வே கேட் அப்படிங்களா? Okay okay.
பத்தாது, பத்தாது, அப்படி மட்டும் பத்தாது.
மேரேஜ் ஆயிடுச்சா? பசங்க இருக்காங்களா? என்ன பண்ணுறாங்க?
நீதானா? நானே என்ன நினைச்சேன் தெரியுமா? பேய் நினைச்ச மாதிரி சத்தம் போட்டு ஐயோ அப்படின்னு நினைச்சிட்டேன். ஐயோ, சரி, இந்த பாத்ரூம் பாத்ரூம்
இரண்டு மகன்கள். சூப்பர். என்ன பண்ணுறாங்க தம்பிமாரு?
எத்தனை ஆம்லேட்டை போடணும்? எத்தனை ஆம்லேட்டை போடணும்?
படிக்கிறாங்களா? அடியே சத்தம் போடாதடி பாப்புக்குட்டி.
பாவம், நான் எங்களை ஆளுக்கு மட்டும் விட்டு போறீங்க.
ஏட்டி வாய மூடுறியே.
குண்டாடி குண்டிலே குத்தி விடுறேன்.
வந்தனா பிச்சு போடுவேன் பார்த்துக்க.
நீ நீ பிச்சுக்கோ குத்தி.
என்னாச்சு பாரதி பிரதர்? கமெண்ட் வரவே மாட்டேங்குது. ஓகே பாரதி பிரதர் பாய். யாரையுமே காணோமே. ஓகே, நானும் கிளம்புறேன். அடுத்த live ல சந்திக்கலாம். பாய்.
முதல் மகன் ஆறாம் வகுப்பு, இரண்டாவது மகன் மூன்று வயது குழந்தை. Super super. Okay, night live போடுறேன், வாங்க எல்லாருமே வாங்க. பாய். ஓகே பாரதி நண்பா, பாய்.